இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
தமிழ்நாட்டின் பல்வேறு கோயில்களில் வைகாசி மாதத்தை முன்னிட்டு திருவிழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கரூர் மாவட்டம் பேரூர் உடையாப்பட்டி மகா மாரியம்மன் கோவிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் மூன்றாம் நாளான நேற்று கழுகுமரம் ஏறுதல், தரம் குத்துதல், படுகளம் விழுதல் மற்றும் பொங்கல் வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டியில் உள்ள ஸ்ரீ பொம்மைய சுவாமி, ஸ்ரீ வீரமல்லம்மாள், ஸ்ரீ ஜக்கம்மாள் கோயில் திருவிழாவில் மாடு விரட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயில் தெருவில் 3 முறை மாடுகள் விரட்டப்பட்ட நிலையில் பூசாரிகள் மாடுகளுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பட்டியில் உள்ள தானா முளைத்த மாரியம்மன் கோயில் திருவிழாவில் பூதங்களுக்கு திருமணம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மூங்கில் குச்சிகளால் கட்டப்பட்ட பிரம்மாண்ட ஆண் பெண் பூத உருவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவில் மஞ்சள் விளையாட்டு விழா நடைபெற்றது. மாட்டு வண்டிகள் மற்றும் டிராக்டர்களில் மஞ்சள் நீரை எடுத்து சென்று மக்கள் மீது மஞ்சள் நீர் தெளிக்கப்பட்டது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.